Hello everyone, நான் Doctor M Amritha, Dermiiz Skin and Hair Clinic திருச்சியிலேருந்து பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப காமனான ஒரு problem among females, P C O D and skin related problems பற்றி நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிசிஓடிங்கிறது எல்லாருமே உங்கள் லைஃப்பில் ஒரு டைமாவது இந்த டேர்மை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்னென்னா polycystic ovarian disease. Polycystic ovarian டிசீஸுங்கிறது இப்போ ரீசெண்டான டைம்ஸில் வந்து எல்லா ஃபீமேல்ஸ்க்குமே வந்து இது ரொம்ப வந்து ஒரு காமனான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. அது ஏன்னா because of life style மாடிஃபிகேஷன்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து டயட்ரி பேர பேட்டர்ன்ஸாக இருக்கலாம். அதெல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறனால இப்போ வந்து நம்ம பிசிஓடிங்கிறது நம்ம ஃபீமேல்ஸில் வந்து ரொம்ப காமனாக வந்து ஃபேஸ் பண்ணுறோம். அதாவது எந்த ஏஜ் குரூப்பில் ரொம்ப காமனாக வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூஸ்வலாக ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்பில், அதாவது டுவெண்ட்டி இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற ஃபீமேல்ஸ்க்கு தான் வந்து ரொம்ப காமனாகவே நம்ம பார்க்குறோம். ஸோ PCOD அப்படின்னா பேசிக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஓவரீஸில் வந்து குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக ஒரு குட்டியாக பபிள் மாதிரி ஃபாலிக்கல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிறைய வந்து செக்ரேட் ஆகிருக்கும். அது வந்து ஏன் செக்ரேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து ஹார்மோன்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸசிவாக வந்து இம்பேலன்ஸ்டாக ப்ரொடக்ஷன் ஆகிறனால நம்ம வந்து அந்த ஓவரியில் வந்து ஃபாலிகல்ஸ் டெவலப் ஆகும். ஸோ இந்த ஹார்மோன்ஸ் வந்து என்னென்ன ஹார்மோன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்மோன்ஸுங்கிறத சுரபின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேல் அண்ட் ஃபீமேல் செக்ஸ் ஹார்மோன்ஸாக இருக்கலாம், இல்லைனா இன்சுலின் ஹார்மோனாக இருக்கலாம், இல்லை இன்சுலின் ரிலேட்டடாக இருக்கிற சில ஹார்மோன்ஸாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸசிவாக உடம்புல வந்து ப்ரொடியூஸ் ஆகும். உங்களோட ஓவரி, அதாவது க கரு முட்டை உருவாகுது இல்லைங்களா, அதுலேருந்து நிறைய ப்ரொடக்ஷன் ஆகலாம். நம்மளோட சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், அதாவது பிரெயின்லேருந்தும் சில ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும், அதுவும் நிறைய ப்ரொடியூஸ் ஆகலாம். ஸோ இது மாதிரி ஒரு உடம்புல வந்து ஹார்மோன்ஸோட நிலை வந்து மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி அன்ஈக்குவலாக இருக்கிறனால இந்த ப்ராப்ளம் வந்து நமக்கு ஃபீமேல்ஸ்க்கு வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இதனால வந்து வெறும் ஓவரீஸ் அண்ட் இது மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் ப்ராப்ளம் மட்டும்தான் வருமா, இல்லை ஸ்கின் ப்ராப்ளம்ஸும் வருமா அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, PCOD இருக்கிறவங்களுக்கு வந்து மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்ஸ் யூஸ்வலாக வந்து கொஞ்சம் இர்ரெகுலராக இருக்கும். அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் தான் வரும், சம்டைம்ஸ் வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு கூட வராமல் இருக்கலாம். அந்த மாதிரி எப்போ வரும்னே அவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி மாதவிடாய் வந்து அவங்களுக்கு இர்ரெகுலராக இருக்கும். இது இல்லாமல் அவங்களுக்கு வேறு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நம்ம இப்போ காமனாக நம்ம ப்ராக்டிஸில் பார்க்குறோம், நாங்கள் என்ன ஃபேஸ் பண்ணுறோம், ப்ராப்ளம் பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அவங்க வந்து வர கம்ப்ளைண்ட் வந்து ஏதோ ஸ்கின் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்டுக்காக அவங்க வந்திருப்பாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு நம்ம பேக்ரவுண்டாக இவாலுவேட் பண்ணி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து PCOD இருக்குது அப்படிங்கிறது இங்கே டெர்மட்டாலஜி கிளினிக்கில் வந்து தான் நிறைய பேர் வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு PCOD problem இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா PCOD வந்து ரொம்ப வரத்துக்கு, அதாவது ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமில் வெளிப்படுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு ஸ்கின்ல வந்து வெளிப்பட ஆரம்பிச்சிரும். அதாவது என் என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்ஸில் வெளிப்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபீமேல் வந்து அவங்க ஆக்னி ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப நாளாக சரியாகாமலே இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப எக்ஸசிவாக ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஃபேஸ் ரொம்ப ஆயிலியாக இருக்குது, ஃபேஸில் வந்து அன் அன்னெசரி போர்ஷன்ஸில் வந்து ஹேர் வளருது, அதாவது மேல் ப மேல்ஸ்க்கு வளர்கிற மாதிரியான ஹேர் வளருது மீசை வளருது, தாடி வளருது, இல்லைன்னா கை உடம்புலையே கை காலில் வந்து எக்ஸசிவாக ஹேர் க்ரோத் இருக்கலாம், இல்லை வந்து தலையில் டேண்ட்ரஃப் நிறையா இருக்கலாம். இந்த மாதிரியான காமனான ஸ்கின் கம்ப்ளைண்ட்ஸ் தான் அவங்களுக்கு இருக்கும். பட் நம்ம அவங்களுக்கு இவாலுவேட் பண்ணி என்ன எப்படி இருக்குது அப்படின்லாம் நம்ம பார்க்கும்போது அப்புறம் தெரிய வரும் அவங்களுக்கு வந்து ஹிஸ்ட்ரிலாம் பார்க்கும்பொழுது PCOD இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வரும். ஸோ இது இதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம என்னென்னா, டெர்மட்டாலஜியில் இருக்கிற ஸ்கின் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஒரு அவங்களுக்கு உள்ளார இருக்கிற ஒரு ப்ராப்ளமை வெளிப்படுத்தக்கூடியதாக தான் majority of the dermatology problems வந்து இருக்கும். So it is very very important. அதை வந்து நம்ம இந்த ஒரு சாதாரணமாக ஒரு பிம்பிள்ஸ் வருதுன்னா நம்ம வீட்டிலேயே இருந்து வைத்தியம் பார்க்குறத விட ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறது பார்க்குறது தான் அதோட இம்பார்ட்டன்ஸ் ஆக்சுவலி உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது. ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி என்னென்ன ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ பிசிஓடினால என்னென்ன ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரலாம், ஏன் வருதுன்னா சொன்ன மாதிரி ஹார்மோன்ஸ் நிறையா ப்ரொடியூஸ் ஆகிறனால அது மாதிரி வருது. என்னென்ன ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஆக்னி காமனாக வரும். ஆக்னி அப்படிங்கிறது ஃபீமேல்ஸ்க்கு காமனாக சீக்ஸ், ஃபோர் ஹெட், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரங்கல் ஆக்னி ரொம்ப காமனாக வரும். அதாவது முதுகில், செஸ்ட்டில், ஷோல்டரில் அங்கெல்லாம் வந்து ஆக்னி வந்து PCOD இருக்கும் பொழுது சேர்ந்து வரும் பொழுது காமனாக வரும். அது வந்து PCOD problem இருக்கிற ஃபீமேல்ஸ்க்கு இந்த மாதிரியான டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப காமனாக வரும். ஸோ அதை வச்சு நம்ம நார்மலாக வர ஆக்னியா இல்லை ஹார்மோனல் ஆக்னியா அப்படிங்கிறத நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நம்ம காமனாக ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிர்சியூட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிர்சியூட்டிசம் அப்படிங்கிறது மேல்ஸ்க்கு வளர்கிற மாதிரியே பேட்டர்னில் வந்து ஃபீமேல்ஸ்க்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து ஆகலாம். அதாவது மீசை வளரலாம், தாடி வளரலாம், அப்புறம் வந்து கழுத்தில் முடி வளரலாம், சைட்ஸ் ஆஃப் the ஃபேஸில் முடி வளரலாம். அப்படி இல்லைன்னா பாடி ஹேரே வந்து அவங்களுக்கு ஃபீமேல்ஸ்க்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸசிவாக வளரலாம். ஸோ இது வந்து ஹிர்சியூட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் வேறு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா தேர்டாக நம்ம பார்த்தோம்னா டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் அவங்களுக்கு ரொம்ப காமனாக இருக்கும். தலையில், ஃபேஸில் பொதுவாகவே அவங்களுக்கு ஆயில் செக்ரேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வரும். ஏன் ஆயில் செக்ரேஷன் ஓவராக வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்ட்ரோஜன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது செக்ஸ் ஹார்மோன்ஸ், ஸ்டீராய்டு ஹார்மோன்ஸ் வந்து நிறைய ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கிறனால அவங்களுக்கு வந்து இந்த ஆயில் ப்ரொடக்ஷன் ஸ்கேல்ப்லேயும் சரி, பாடி, ஃபேஸ் எல்லாத்துலேயுமே எக்ஸசிவாக ஆயில் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அதுக்கு பேர் செபோரியா. அப்புறம் வேறு என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் ஆகும். எப்படின்னா பேட்டர்ன்டு ஹேர் ஃபால், அதாவது ஃபீமேல்ஸ்க்கு முடி வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது கொட்டும் பொழுது சென்டர் பார்ட்டிஷன் வந்து கொஞ்சம் பெருசாகிட்டே வரும். அது ஃபீமேல் பேட்டர்ன் ஹேர் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து காமனாக வரலாம். இது இல்லாமல் வந்து வேறு என்ன வரலான்னு பார்த்தீங்கன்னா இது வெறும் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் மட்டும்தான் வருமா PCOD இருக்கிறவங்களுக்குன்னா, இது ரொம்ப நாளாக இது அன்டிடெக்டபிளாக அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது, ஹார்மோன்ஸ் எக்ஸசிவாக ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்குது உடம்புல அப்படின்னா அவங்களுக்கு ஃப்யூச்சரில் டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்புகளும் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் PCOD இருக்கிறவங்களுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு டயபெட்டிஸ் இல்லை வந்து கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், ஒபிசிட்டி அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ், மெட்டபாலிக் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸில் வந்து நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்சுலின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஹார்மோன் வந்து கொஞ்சம் எக்ஸசிவாக ப்ரொடக்ஷன் ஆகிறனால அவங்களுக்கு இந்த அப்டமன் சுற்றியும் ஹிப்பை சுற்றியும் வந்து ஃபேட்டு வந்து நிறையா டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி ஆகும்போது அவங்க வெயிட் வந்து கொஞ்சம் எக்ஸசிவாக இருக்கிற மாதிரி ஆயிரும். இதனால ஃப்யூச்சரில் டயபெட்டிஸ் வரலாம் அவங்களுக்கு. ஸோ பிசிஓடிங்கிறது நம்ம இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, it is a reproductive system problem. அதாவது மென்சஸ்லாம் வந்து இர்ரெகுலராக வரலாம். அது இல்லாமல் ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸும் இவ்வளோ இருக்குது. இது இல்லாமல் உடம்புலையும் அவங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்னி, இந்த ஹேர் ஃபால், அப்புறமேட்டு இந்த செபோரியா, அதாவது டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து நம்ம மெடிகேஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ டெர்மட்டாலஜிஸ்ட்டை போனீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு சஜஷன் பண்ணுவாங்க, அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வந்து இந்த ஹிர்சியூட்டிசம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மேல் பேட்டர்னில் ஹேர் க்ரோத் ஆகுறது, அதுக்கு வந்து நம்ம லேசர் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாம் ஹை எண்ட் லேசர்ஸ் வந்துருச்சு. அதை நம்ம பண்ணோன்னா அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து ஒரு கைனகாலஜிஸ்டோட கைடன்ஸோட தான் நம்ம சேர்ந்து சரி பண்ண முடியும். அதான் டெர்மட்டாலஜி வித் கைனகாலஜிஸ்டோட கைடன்ஸோட சேர்த்து நம்ம இந்த மென்சஸ் ப்ராப்ளமும் சரி பண்ணிக்கலாம், ஸ்கின் ப்ராப்ளம்ஸும் வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இன்னும் நம்ம ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம டெஃபினட்டாக டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.